சுசுகி, ஒரு கை இருக்கு, ஒரு கை இல்ல. ஒரு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணு இல்ல.
படுத்துட்டா, டயர்ட் ஆயிடுச்சு பிள்ளை. ஹாஸ்பிட்டல் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பையனால தான். All thing belongs to her only, belongs to.
ஒரு கண்ணு, ஒரு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணு இல்ல. ஒரு கை இருக்கு, ஒரு கை இல்ல.
தடவி விடுற, பாவம்டா குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு.
அப்புறம் மூக்கு, மூக்குல இருந்து ரத்தம் வந்துகிட்டே இருக்கு. வாய், ஆமா, வாயில இருந்து ஜொல்லா வடியுது. இவனுக்கு மாதிரி ஜொல்லு ஜொல்லா வடியும். பாத்தீங்களா? ஜொல்லு ஜொல்லா வடியும். நாங்க அம்மா இதை பிடிச்சிட்டு அந்த பொம்மையை கொடுங்க. ஆ. இந்த பொம்மை
பல்ல காமிப்பா, பல்ல காமிச்சிருவா.
இந்த பொம்மையை பிக்கவே இல்லை. வெறும் இந்த கண்ணு மட்டும்தான் பிச்சிருக்கா. அதுவும் ஒரு கண்ணு தான் பிச்சிருக்கா. இன்னொரு கண்ணு உள்ள போயிட்டு.
கண்ணு மூடி நோண்டிட்டாளோ?
ஒரு கண்ணு நோண்டி எடுத்துட்டு முழுங்கிட்டாலோ இல்லை துப்பிட்டாலோ. இன்னொரு கண்ணை கடிச்சு கடிச்சு உள்ளேயே போயிட்டு கண்ணு. என்னடி? அப்புறம் இன்னைக்கு தான் அந்த கார்டெலாம் பிச்சிருக்கா. இப்போ 5 மினிட்டுக்கு முன்னாடி தான். ஏன் பட்டு, உன் கார்டை என்ன பிக்கட்டுமா? ம்? வேண்டாம். அப்ப எதுக்கு இந்த பொம்மை கார்டை பிக்க? கொஞ்சம் தானே. டே, சரி சரி, சாரிலாம் கேட்காத. எல்லா பொம்மையும் நீ பிக்க, புதுசு வாங்கணும். வச்சி. சுசுகி, உன்னுடைய பாலை தேடலாமா?
பால் எங்கம்மா? எடுத்துட்டு வா.
பால் எங்க? பால் எங்க? ஃபர்ஸ்ட் நம்ம பால் வச்சு விளையாடுவோம். நீ ரசிக்கிறியா? அண்ணன் தேடணும். சுசுகி, பால் கிடைச்சிட்டு. ஏமா டெபிள், ஏன் மூக்கு பிச்சிடாத. நான் மூக்குல எப்படி தெரியுமா பீது எல்லா பொம்மைக்கும்?
பிடிச்சி இழுத்துருதா?
இவ பிடிச்சிருக்கா. நம்ம இப்படி பிடிச்சிருக்கோமா, இவ கவ்வி இழுத்து பிச்சிருக்கா.
பயப்படு.
இவளுக்கு ரொம்ப அறிவு இருக்கு இவளுக்கு. இவளை பெற்றவங்களுக்கு கொஞ்சம் அறிவு இருந்தாலும்,
வளர்த்தவங்களுக்கு ரொம்ப அறிவு இருக்குல்ல.
பா.
அவளுக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இவளுக்கு கொஞ்சம் அதிகம் அறிவு. எப்படி லிக்கை யூஸ் பண்ணி மூக்கெல்லாம் பிக்கா.
சுசுகி, 5 நிமிஷத்துல கார்டே ஓட்ட போட்டுட்ட பத்தியா? இதுவே கத்திரிக்கோலை வச்சிருந்தா கூட இப்படி வச்சு பொறுமையாக கட் பண்ணியிருக்கணும். உன்கிட்ட கொடுத்தா போதும், எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துருவேன். எலி இவ தான், இவ நம்மளுடைய குட்டி எலி. எலி நம்பர் 2. 1 1 1 2 3 4 4 சுசுகி.